ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல பால் லைட்டாக கெட்டு போகிற மாதிரி தெரியுது அப்படின்னா அதில் எலுமிச்சை பழ சாறு சட்டுன்னு பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டிங்கன்னா நல்லா பால் வந்து கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஊற்றுனோம்னா இந்த மாதிரி திரி திரியாக வந்துடும். திரி திரியாக வந்த அப்புறமா இதை வச்சு தான் பன்னீர்லாம் செய்வாங்க. நீங்கள் பன்னீர் செய்யணுன்னா கூட இந்த மாதிரி செய்யலாம். இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கையில் அலசி இதை கழுவி லைட்டாக ஒரு தட்டில் வச்சு கொஞ்சம் ஆற வச்சிடலாம். அந்த தண்ணியெல்லாம் இருந்து போகிற மாதிரி வச்சுட்டு லைட்டாக காயட்டும். அதுக்கப்புறமா அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் நெய் போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் தேவைப்பட்டதை நீங்கள் வறுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து அந்த நெய்யில் போடணும். நெய்யில் போட்டோம்னா அந்த கலர் வந்து இப்படி கேரமலைஸ் ஆகும். இந்த மாதிரி கேரமலைஸ் ஆன அப்புறமா இதில் நம்ம பால் சேர்த்துக்கணும். பால் சேர்த்து எவ்வளோ வந்து நம்ம இப்போ நிறைய வந்து சென்னா வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம நிறைய வச்சுக்கலாம். இல்லை பால் வந்து கம்மியாகவே ஊற்றி கொஞ்சம் தண்ணி, இப்போ அரை கப் வந்து பால் ஊற்றுறோன்னா அரை கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதித்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த கலர் வந்து கொஞ்சம் திக்காகணும். அதோட அது பச்சை பால் சேர்க்கறதுனால கொஞ்சம் கொதிக்கட்டும். நீங்கள் வந்து காய்ச்சின பால் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக கொதிக்க வச்சா போதும். பால் வந்து பச்சை பால்ன்றதுனால நான் நல்லா கொதிக்க வச்சேன். லைட்டாக வந்து திக்கான மாதிரி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஏடல் ஏடலாக வரணும். நம்ம அந்த ஏடல் வந்து உடச்சி விடணும். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சுவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கேரமலைஸ் பண்ணதுனால அந்த கலர் வந்து இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க சென்னா போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு டிஷ் ரெடி ஆகிடுங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை விட முக்கியம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து இறக்கணும்னா சூப்பராக இது பாயாசம் ரெடி ஆகிடும். இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இறக்கிட்டு சாப்பிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.